கோயிலுக்கு வந்து நந்தியன் பகவானுக்கு கரும்பு கூட சில பேர் கட்டிட்டு போய் அந்த விசேஷ காலங்களுக்கு போட்டுடுறாங்க மாலையாக. எதுவாக இருந்தாலும் இறைவனுக்காக நம்ம கையால் செய்யக்கூடிய இந்த தொண்டுகள் வந்து ரொம்ப மிக முக்கியம். அடிப்படையாக நம்ம வந்து இதிலிருந்து தான் பக்தி செலுத்த ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி கைங்கரியங்கள் பண்ணும்பொழுது அதை எப்படி செய்யணும் என்றால் மனதை அந்த அவருடைய இடத்தில் இருக்கும் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், நாம் என்ன இறைவனுக்கு கொடுத்தாலும் நம்மளுடைய உணர்வுகள், அந்த அன்பான உணர்வு, அந்த பக்தி எல்லாம் அந்த பொருட்களில் செலுத்தி தான் நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். அது எப்படின்னா கொஞ்ச நேரம் நம்ம கைப்பட அதை கட்டுவது, பூ கட்டுவது, மாலை செய்வது. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 24ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 புதன்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் 7:06க்கு, சூரிய அஸ்தமனம் 7:04க்கு. இன்றைய திதி வளர்பிறை துவிதியை, வளர்பிறை துவிதியை திதி இன்று காலை 7:21க்கு முடிவடைந்து திருதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சித்திரை, சித்திரை நட்சத்திரம் இன்று மாலை 6:46க்கு முடிவடைந்து சுவாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:05 8:35 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 2:34 4:04 வரை. இரவு வேளையில் 8:04 10:04 வரை. ராகு கால நேரம் மதியம் 1:05 2:34 வரை. யமகண்ட நேரம் காலை 8:35 10:05 வரை. கூலிகன் காலை 11:35 மதியம் 1:05 வரை. சந்திராஸ்தம ராசி கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் காலை 5:26க்கு முடிவடைந்து அதே வேளையில் மீன ராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாகிறது. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பெருமை, ரிஷப ராசிக்கு ஆர்வம், மிதுன ராசிக்கு வரவு, கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு பக்தி, கன்னி ராசிக்கு மேன்மை, துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சக ராசிக்கு அனுகூலம், தனு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு கீர்த்தி, கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு ஜெயம். நம்ம தொடர்ந்து நட்சத்திரங்களுடைய அதிதேவதை அதிபதி பார்த்துட்டு வரோம். அந்த வகையிலே இன்று சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரோட அதிபதி செவ்வாய், அதிதேவதை வந்து துவஷ்டர். அவருடைய கணம் வந்து ராஷத கணம். யோனி வந்து பெண் புலி, விருட்சம் வந்து வில்வம். வில்வம் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப சுலபம். ஸோ இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வில்வ மரத்துக்கு கோயிலில் வந்து வில்வ மரம் இருக்கும், சிவன் கோயிலில் இருக்கும், சில ஆலயங்களில் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் அவங்களுக்கு அங்கே போகும்போது ஒரு குடத்தில் நீர் எடுத்து அந்த வில்வ மரத்துக்கு ஊற்றிட்டு வந்தாலே அதனுடைய சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
வில்வ மரத்தை நீங்கள் ஏதாவது ஒரு ஆலயங்களில் அல்லது உங்களுக்கு நிலம் இருந்தால் அதில் நட்டு வைக்கலாம், நட்டு வைத்து வளர்க்கலாம். அவ்வளோ ஒரு மருத்துவம் குணம் வாய்ந்த வில்வம் இது. சிவபெருமானுக்கு பூஜை செய்வதற்கு இந்த வில்வம் தான் ரொம்ப பாய்க்கிறாங்க, உகந்ததும் கூட. அதனால் இவங்களுக்கு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சுலபமாக வில்வ மரம் கிடைக்கும். அதனால் அதை நீங்கள் தயவு தயவு செஞ்சு செஞ்சுக்கிட்டு வாங்க. பிள்ளையாக பிறந்தா ஒரு மரமாச்சும் இந்த பூமியில் நம்ம நட்டு வச்சுட்டு தான் போகணும். அது இதெல்லாம் வந்து மூலிகை சம்பந்தப்பட்ட மரங்கள். அதனால தான் இதை நான் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சாரி. இன்றைய சிந்தனைக்கு நம்ம பார்த்தோம்னா, இறைவனுக்கு நம்ம வந்து பூ, அதாவது பூ, மலர்கள், துளசி, இந்த பத்திரை, அதாவது வில்வம், வன்னி பத்திரை, இந்த மாதிரி நிறைய மூலிகையெல்லாம் சுவாமிக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். மாலையாக கட்டி கொண்டு போய் கொடுக்குறோம். இவர் யார், சிவன் கோயிலுக்கு வந்து நந்தியன் பகவானுக்கு கரும்பு கூட சில பேர் கட்டிட்டு போய் அந்த விசேஷ காலங்களுக்கு போட்டுடுறாங்க மாலையாக. எதுவாக இருந்தாலும் இறைவனுக்காக நம்ம கையால் செய்யக்கூடிய இந்த தொண்டுகள் வந்து ரொம்ப மிக முக்கியம். அடிப்படையாக நம்ம வந்து இதிலிருந்து தான் பக்தி செலுத்த ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி கைங்கரியங்கள் பண்ணும்பொழுது அதை எப்படி செய்யணும் என்றால் மனதார நம்ம செய்யணும். அது ஒரு துளசி எடுத்து மாலை கட்டினீங்கன்னா உட்காந்து பகவானுடைய பேரை சொல்லி எந்த ஆலயத்துக்கு போகிறீங்களோ, சீனிவாச பெருமாள்னா சீனிவாச பெருமாளை மனசில் சிந்தனை செய்து கொண்டே தான் நீங்கள் அந்த மாலையை கட்ட வேண்டும். அவசர அவசரமாக கடையிலே வாங்கிட்டு போய் அப்படியே கொண்டு போய் கொடுத்து அர்ச்சனை ஒரு தட்டில் வச்சியோ இல்லை ஒரு பையில் போட்டு எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுக்கறதுனால உங்களுக்கும் அந்த நீங்கள் வாங்கிட்டு போகிற அந்த மலர்களுக்கும் அல்லது துளசியோ எந்த ஒரு மூலிகை இலைகளோ இருந்தாலும் கூட உங்களுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்பது முதல்ல நீங்கள் யோசிக்கணும். நம்ம கையில் அது கொஞ்ச நேரம் இருக்கும் பொழுது, நம்ம இடத்திலே அது கொஞ்ச நேரம் இருக்கும் பொழுது, ஒரு மலர்களாக நம்ம கட்டும் பொழுது நம்ம கையில் புழங்குறோம் இல்லையா, அதுதான் அந்த அந்த பாண்டிங். ஸோ கொஞ்ச நேரமாவது இந்த மலர்களை நாம் வைத்து வேண்டிக் கொண்டு, அதான் சங்கல்பம் செய்வோம் அல்லவா, அப்போ மலர்களை கையில் வச்சு மூடிக்கிட்டு செய்கிறோம்ல, அதே போல தான் அதுதான் அந்த பாண்டிங். கடவுளுக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்கும் பொழுது நம்ம கைகளால் அதை சுத்தம் செய்வது, மாலை கட்டுவது எல்லாம் நாம் செய்தோம் என்றால் அமைதியாக செய்து கொண்டு இறைவனிடத்திலே போய் வைக்கும்போது, அவர் பாதத்திலே சமர்ப்பிக்கும் போது நம்மளுடைய உணர்வுகள் அந்த பூக்களிலேயோ அந்த இலைகளிலோ இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நம்மகிட்ட இருந்து தான் அது போகுது இல்லையா. நீங்கள் நேராக கடையிலேருந்து நேராக கொண்டு போய் போடுறதுனால அங்கே நம்மளுக்கு என்ன இருக்குது? அப்போ நம்மக்கிட்ட அதை வச்சு அதை கழுவி சுத்தம் பண்ணியோ இல்லை மாலையாக கட்டி ஏதோ அதுக்கும் நமக்கும் கொஞ்ச நேரமாவது ஒரு தொடர்பு வைத்து பிறகு நீங்கள் போய் இறைவனிடத்திலே கொடுக்கும் பொழுது அந்த அந்த ஒரு பாண்டிங் உங்களுக்கும் கடவுளுக்கும் அந்த மலர் அந்த பாதத்திலே அவர் கழுத்திலே மாலையாக இருக்கும் பொழுதும் சரி, பாதத்திலே மலர்களாக இருக்கும் போதும் சரி, நம்மளுடைய சிந்தனை கொஞ்ச நேரமாவது அந்த பூக்களின் வழியாகவோ அல்லது மாலைகளின் வழியாகவோ அங்கு இருக்கும் அல்லவா, அந்த அவருடைய இடத்தில் இருக்கும் அல்லவா. அதனால் தான் சொல்கிறேன், நாம் என்ன இறைவனுக்கு கொடுத்தாலும் நம்மளுடைய உணர்வுகள், அந்த அன்பான உணர்வு, அந்த பக்தி எல்லாம் அந்த பொருட்களில் செலுத்தி தான் நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். அது எப்படின்னா கொஞ்ச நேரம் நம் கைப்பட அதை கட்டுவது, பூ கட்டுவது, மாலை செய்வது, இல்லை சங்கல்பம் செய்து கொள்வது அப்படின்னு பார்த்து செய்யுங்க. அப்போ தான் அதோட கொஞ்ச நேரமாவது நம்மளுடைய உணர்வுகள் அங்கே சமர்ப்பிக்கப்படும், பகவானுடைய பாதத்திலே இருக்கும் என்று என்னுடைய சிந்தனைக்கு எட்டினது. அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். எனக்கும் அந்த மலருக்கும் அந்த பகவானுக்கும் என்ன தொடர்பு என்று யோசிக்கும் பொழுது நமக்கு இப்படி சிந்தனை ஒன்று தோன்றுகிறது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.